ஏன் ஆண்டவர் இன்னும் உங்களை நம்பல? ஏன் நீங்க கேட்ட அற்புதத்தை, நான் என்ன சொல்றேன்னா, அற்புதத்தை செய்ய மாட்டாரு, அற்புதத்துக்கும் அதிகமா செய்வார். அற்புதத்துக்கும் ஏன் ஆண்டவர் செய்யல அப்படின்னா, இன்னும் உங்களை என்ன பண்ணல, நம்பல. பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் இன்னும் உங்களை நம்பல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நம்பல. ஆண்டவர் என்ன பண்ணல, உங்களை நம்பல. அவர் நம்புனா தான் நீங்க உயர்வான ஒரு இடத்துக்கு போக முடியும். அவர் நம்புற மாதிரி செய்யுங்க. தாவீது தெய்வம் நம்புற மாதிரி செஞ்சாரு. என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சாரு? தன்னை எதிர்த்து வந்த சத்துருவையும் சிநேகித்தார். தன்னை எதிர்த்து வந்த சத்துருவினுடைய ஜீவனை காப்பாற்றினார். யாருடைய ஜீவனை? சத்துருவினுடைய ஜீவனை காப்பாத்தினார். அப்படி நீங்க இருந்தீங்கன்னா உங்களை கர்த்தர் கண்டிப்பா நம்ப ஆரம்பிச்சிடுவாருங்க. உங்களை நம்ப ஆரம்பிச்சுட்டாருமே போதும், உங்களை கோபுரத்துல உட்கார வைப்பாரு. நீ நினைக்கிற உயர்வல்ல, நீ நினைக்காத ஒரு உயர்வுல கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்களை கொண்டு போய். நீ நினைக்காத ஒரு உயர்வு. தாவீத ஆடு மேய்ச்சவனுக்கு கர்த்தர் ஒரு அரசனாக்கி அவனை உயரத்துல வச்சு அழகு பார்த்து ரசிச்சார். தாவீத உயரத்துல வச்சு ரசிச்சார். ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. அற்பமானதை தரமாட்டாரு, ஒதுக்கப்பட்டதை தரமாட்டாரு. உங்களை கர்த்தர் உயர்த்தி வைக்கிற ஒரு நேரம் வந்திருக்கிறது. அந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கணும்னா அவர் நம்பிக்கைக்கு ஆண்டு சொல்றாரு. தாவீதை குறித்து ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு? தாவீது என் இருதயத்திற்கு என்ன சொல்றாரு? தாவீத என் இதயத்துக்கு ஏற்றவன் சொல்றாரு. எப்படிங்க இந்த வார்த்தையை ஒரு தெய்வம் தாவீத என் இதயத்துக்கு ஏற்றவன் சொல்றாருன்னா சொல்ல முடியுமா? எந்த அளவுக்கு அவர் ஆண்டவரோடு கூட நெருங்கி இருப்பார் பாருங்க, எந்த அளவுக்கு ஜெபிச்சிருப்பாருன்னு பாருங்க. அதனால தான் ஆண்டவர் என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி ஆடு மேய்த்தவனை கொண்டு போய் அபிஷேகித்து ஆண்டவர் ராஜாவா மாத்திட்டார். உயர்ந்த இடத்துல கொண்டு போய் ஆண்டவர் அமர பண்ணாரு, உங்களையும் வைப்பாரு. அதற்கு நீங்க என்ன பண்ணணும்? ஆண்டவர் உங்களை ஃபர்ஸ்ட் நம்பணும். அவர் நம்பணும்னா நீங்க நல்லா ஜெபிக்கணும். நீ ஒண்ணும் பண்ண வேணாம், என்ன பண்ணணும் சொல்லுங்க? நல்லா ஃபர்ஸ்ட் ஆண்டவர் நம்பணும்னு பக்கத்துல பார்த்து சொன்னீங்களா? சொன்னீங்களா? சொல்லுங்க இன்னொரு முறை, ஆண்டவர் உன்னை நம்பணும் சொல்லிட்டீங்களா? இப்ப ரெண்டாவது, அவர் நம்பணும்னா அதிகம் ஜெபிக்கணும். சொல்லுங்க, அதிகம் என்ன பண்ணணும்? அதிகம் ஜெபிக்கணும். ஜெபிச்சாலுமே போதும், ஆண்டவர் உங்களை நம்பிடுவாரு. நீ மொட்டை அடிக்க தேவையில்ல, நீ காவி என்னது காவடி தூக்க தேவையில்ல, நீ தீ மிதிக்க தேவையில்ல, நீ என்ன பண்ண, வேற ஒண்ணும் பண்ண தேவையில்ல. ஒன்னே ஒண்ணு பண்ணு. என்ன தெரியுமா பண்ணு? ஜெபம் மட்டும் ஒழுங்கா பண்ணு, உன்னை நம்பிடுவார். ஜெபிக்கிறவங்களை ஏசப்பா ரொம்ப பிடிக்கும். யாரு தெரியுமா ரொம்ப லவ் பண்றாரு ஏசப்பா? ஜெபிக்கிறவங்கள ரொம்ப சிநேகிக்கிறார். அதாவது தாவீது சொன்னாரு, தாவீது என் இதயத்திற்கு, அதனால தான் அவனை அரசனா மாத்திட்டார். ஒரு நாடோடி காட்டுலயும் மேட்லயும் ஆடு பின்னாடி சுத்திட்டு இருந்தவன கொண்டு போய் ராஜாவா மாத்தி உட்கார வச்சாருனால காரணம் என்ன? ஜெபிக்கிற மனிதராய், தேவனோடு உறவாடுகிற மனிதராய், தேவனை பாடி ஆராதிக்கிற மனிதராய் இருந்தாரு. அவர் ஒரு ராஜா. உடன்படிக்கை பெட்டி போது தாவீது ஒரு ராஜாவா மாறிட்டாரு. இப்போ உடன்படிக்கை பெட்டி போது, அந்த உடன்படிக்கை பெட்டினா கிருபாசனம் போது, அத அதை மீட்டு எடுத்துட்டு போறாங்க. தாவீது ஆடி பாடி ஆராதிக்கிறார். எப்படி ஆராதிக்கிறாரா? அவருடைய வஸ்திரங்கள் கூட கழண்டு போச்சாம். அவரு அந்த அளவுக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்துறாரு. எந்த அளவுக்கு? தம் வஸ்திரங்கள் கூட கழண்டி போறது தெரியாம தன்னையே மறந்து கர்த்தருக்கு முன்னாடி அவர் ஆராதிக்கிறார். டான்ஸ் ஆடுறாரு, கை தட்டுறாரு, பாட்டு பாடுறாரு. அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி ஆண்டவருடைய சமூகத்துல அவருடைய பிரசனத்துல ஆடி பாடி ஆராதிக்கிறார் பாருங்க. அதனால தாங்க அவர் ராஜாவா மாறினாரு. இன்னைக்கு சர்ச்சில் கை தட்டுனாலும் கை தட்ட போறது இல்ல, பாட்டு பாடுனாலும் பாட்டு பாட போறது இல்ல. ஆடி வாயை முறைச்சு பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? கோட்டாவி வருது பாருங்க, கொட்டாவியும் வருது, கெட்டாவியும் வருது. ஆ ஆ ஆ ஆண்டவரை பாடி ஆராதிங்கன்னா ஆ ஆடு கொட்டாவி தான் வருது. ஏன் வருது? தாவீது ஆராதனை ஆராதனையில ட்ரெஸ்ஸே கழண்டு போற அளவுக்கு தன்னையே, அது தாவீது என் ஆத்துமாவே கர்த்தருக்கு நன்றி சொல்லு, என் முழு உள்ளமே கர்த்தருக்கு நன்றி சொல்லுன்னு சொல்றாரு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆராதனை வீரன் அவரு. ஒண்ணுமே பண்றது இல்ல. சர்ச்சிலையும் ஜெபிக்கிறது இல்ல, வீட்லயும் ஜெபிக்கிறது இல்ல, சர்ச்சிலையும் பாட்டு பாட போறது இல்ல, வீட்லயும் பாட்டு பாட போறது இல்ல, சர்ச்சிலையும் ஆராதிக்க போறது இல்ல, வீட்லயும் ஆராதிக்க போறது இல்ல. எப்படி ஆண்டவர் உங்களை நம்புவாரு? நீ கேட்கறது எப்படி தருவாரு? எத்தனை வருஷம் இந்த போராட்டத்துல வாழ போறீங்களோ வாழுங்க, விட்டுருவாரு. எத்தனை வருஷம் இந்த கஷ்டத்துல வாழணுமோ வாழு. இப்படியே வாழ்ந்து இப்படியே சாகணும்னு இருந்தாலும் சாகு, அவ்வளவுதான்.
அவரு விட்டுருவாரு. நீ நம்பிக்கைக்குரியவனா நீ மாறணும். சில பேருக்கு ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கமிட்மெண்ட் ஆண்டவர் உருவாக்குறாருன்னா அவருடைய உன்னத காரியம் இருக்காது. என்ன இருக்கு? அவருடைய உன்ன சில பேர் கொடுத்துடுறாரு, சில பேர் ஒழுங்கா ஜெபம் பண்ணவே மாட்டான், ஆனா அவனுக்கு கிடைச்சிருது. அதுல அவருடைய உன்னத காரியம் இல்ல. ஆனா உன் வாழ்க்கையில ஏன் அப்படி ஒரு போராட்டத்தை வருது அப்படின்னா இதுல தேவனுடைய உன்னத காரியம் இருக்கு. அவங்க தான் போராடணும், அவங்க தான் ஜெபிக்கணும். அப்பதான் தேவனுடைய உன்னத திட்டம் உன்னுடைய காரியத்துல வெளிப்பட ஆரம்பிக்கும். புரியுதா புரியலையா நான் சொல்றது? புரிஞ்சு நல்லா ஒரு கை தட்டுங்க பாப்போம். புரிஞ்சுதா? நீங்க கேட்கலாம், நான் தான் ஜெபம் பண்றது இல்ல, இவங்க நல்லா ஜெபம் பண்றாங்களா, இவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சே, நான் மட்டுமா ஜெபம், அதுக்கு சர்ச்சுக்கே வராது, ஆனா எல்லாமே இருக்காதுங்க கிட்ட. நான் ஒழுங்கா சர்ச்சுக்கு வரேன், ஏன் எனக்கு வரலன்னா இதுல தான்ப்பா தேவனுடைய உன்னத காரியம் இருக்கு, இதுல தான் தேவனுடைய உன்னத திட்டம் இருக்கு, இதுலதான் தேவனுடைய மகிமை விளங்க போது. அதுக்காக உன்னை புடமிடுறாரு, அதுக்காக உன்னை உருவாக்குறாரு, அதுக்காகத்தான் தேவன் உன்னை அவர் கிட்ட நெருங்கி வர எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இதையோ நீ உணராம அப்படியே இருந்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? சில பேருக்கு நடக்குது, சில பேருக்கு நடக்கல. ஏன் நடக்கலன்னா உன் வாழ்க்கையில அவர் உன்னத காரியம் விளங்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். அந்த காரியம் நிறைவேறதுதான் அவர் பாப்பாரே தவிர வச்சு உனக்கு கொடுக்கறத அவர் பார்க்க மாட்டார். ஏன்னா ஏன் கொடுக்கிறாருன்னா அதுல அவருடைய உன்னத காரியம் அடங்கியிருக்கு. தாவீதுக்கு அதனாலதான் இத்தனை போராட்டங்கள், இத்தனை வேதனைகள், இத்தனை கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுமதிச்ச தெய்வம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவர் நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. நம்புன உடனே ஏசப்பா அவனை தூக்கி அந்த ராஜ்ய பாரத்துல என்ன பண்ணாருங்க? உட்கார வச்சார். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, ஆவியானவர் உங்ககிட்ட பேசுற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என்னோடு கூட நெருங்கு, அதிகமா நீ ஜெபத்துக்கு வா, அதிகமா என் சமூகத்துல காத்திரு, கட்டாயம் உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற என்னுடைய உன்னத காரியம். உன்னுடைய காரியம் என்ன? ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த காரியத்துக்குள்ள என்னுடைய உன்னத காரியம் அடங்கியிருக்கு. என் உன்னத காரியம் நிறைவேறணும்னா நீ என்னோடு கூட நெருங்கு. கட்டாயமாய் தாவீதை உயர்த்தினது போல என் தெய்வம் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. தாவீதை உயர்த்தியது போல கட்டாயம் உங்களை உயர்த்துவார். உங்க கண்ணீரை துடைப்பார், உங்க போராட்டத்தை மாற்றுவார். நீங்க கேட்கலாம், ஏன் என் ஜெபத்துக்கு பதில் வரல, ஏன் என் கண்ணீருக்கு பதில் வரல, நான் இவ்வளவு நாட்கள் ஜெபிக்கிறேனே ஏன் கிடைக்கலன்னா அதுல தேவனுடைய உன்னத காரியம் அடங்கி இருக்கிறது. அதனாலதான் காலம் தாமதமாகுது. அது கிடைக்கிற வரையும் அவரோடு நெருங்கி கொண்டே இரு. அதுக்கும் மேல ஆண்டவர் செய்ய போறார்.
அதுக்கும் மேல ஆண்டவர் உங்க எல்லாருக்கும் என்ன பண்ண போறாரு? கட்டாயம் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் ரொம்ப நல்லவருங்க. அவர் எந்த ஒரு மனிதனையோ அவர் ஏதோ ஒரு அவருடைய உன்னத காரியத்தின் நிமித்தமாகத்தான் காலம் தாமதமாகி கொண்டிருக்கிறது ஒழிய உங்களை அவரு விடல. உங்களை என்ன பண்ணல? அவரு விடல. ஜெபிங்க, அவருடைய சமூகத்துல காத்துருங்க. கட்டாயமாய் இந்த தவிப்புக்கும் இந்த வேதனைக்கும் இந்த கண்ணீருக்கும் இந்த உபத்திரவத்துக்கும் அவர் மிகப்பெரிய பதில கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அன்னாள் எங்க போய் ஜெபிச்சாங்க? ஆண்டவருடைய ஆலயத்துல போய் கண்ணீர் வடிச்சாங்க. ஏன் ஆண்டவர் காலம் தாமதம் பண்ணாரு தெரியுமா அன்னாளுக்கு? ஏன் காலம் தாமதம் பண்ணாரு? அந்த அன்னாளு பிறக்க போற குழந்தைக்குள்ள உன்னத காரியம் ஒண்ணு அடங்கி இருந்துச்சு. தேவனுடைய திட்டம் ஒன்று அடங்கி இருந்தது. அதனாலதான் அன்னாளுக்கு குழந்தையால ரொம்ப வருஷமா. ஆனா அவங்க தேவனோடு நெருங்குனாங்க. இங்க இருந்து சர்ச்சில போய் கண்ணீர் வடிப்பாங்க. பல மணி நேரம் அழுது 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 ஜெபிச்ச ஆண்டவரோடு நெருங்குனாங்க. அவருக்கு அற்புதம் செய்யறது பெருசு இல்லைங்க. அவருடைய உன்னத காரியம் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியா மாறினார். சாமுவேல் மொத தீர்க்கதரிசி. வேதாகமத்தின் காலங்களிலே கிறிஸ்தவம் வேதம் உருவான காலத்திலே முதலாவது எழும்பின இஸ்ரவேல்ல முதல் தீர்க்கதரிசி. இவ்வளவு பெரிய திட்டம் வச்சிருக்காரு ஆண்டவரு. அன்னால சும்மாவா விட்டுருவாரு? அன்னால சும்மா விட்டுருவாரா? அவரோடு கூட என்ன பண்ணாங்க அந்த அன்னாள் அம்மா? அதிகமாய் நெருங்கினபடினாலே அவருடைய உன்னத திட்டம் என்ன பண்ணுச்சு? இல்லைன்னு அழாதீங்க, இது இல்ல அது இல்ல அது இல்லைன்னு புலம்பாதீங்க, ஜெபம் மட்டும் பண்ணுங்க. ஏன் ஆண்டவர் இல்லாம உன்னை செய்கிறாருன்னா அவருடைய உன்னத காரியம். அதனாலதான் இந்த பிரிவு, அதனாலதான் இந்த வேதனை, அதனாலதான் இந்த கண்ணீர். ஆனா ஜெபத்தை மறந்தீங்கன்னா அவருடைய உன்னத காரியம் நிறைவேறாது, அவருடைய உன்னத திட்டம் நிறைவேறாது. ஜெபம் செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. உனது காரியத்துக்குள் உன்னத காரியம். எல்லாரும் சொல்லுங்க, உங்க காரியத்துக்குள்ள என்ன அடங்கி இருக்கு? உன்னத காரியம். உங்க காரியம் நிறைவேறத பார்க்காதீங்க. ஆண்டவருடைய நீ உன் காரியத்தை நிறைவேற்று தானே பார்ப்போம். எங்க உனக்கு எனக்கு ஒரு காரியம் இருக்குன்னா என் காரியத்துக்காக நீ பேசுவியா, உன் காரியத்துக்காக பேசுவியா? என் காரியத்துக்காக அவ்வளவு நல்லவங்களா எல்லாருமே நாட்டுல. யார் காரியத்துக்காக ஃபர்ஸ்ட் பேசுவோம்? எந்த முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது உண்டு பேசுவேன். எந்த முடியாத பட்சத்துல உண்டு என்ன பண்ண மாட்டேன் நானு. அதே போலதான் நீ உன் காரியத்தை பாக்குற, தெய்வம் அவர் காரியத்தை பாக்குற. அவர் காரியத்தை தான் அவர் நிறைவேற்ற பாப்பாரே தவிர வச்சு உன் காரியத்தை என்ன பண்ண மாட்டாரு, பார்க்க மாட்டாரு, நிறைவேற்ற மாட்டாருன்னு சொல்ல, அவருடைய காரியம் நிறைவேறுகிற வரையிலும் உன்னோடு கூட நெருங்கி வர அவர் எதிர்பார்க்கிறார். எல்லாரும் முழங்கால் படிடலாமா? எல்லாரும் நம்ம ஜெபிப்போம். எல்லோரும் ஜெபிக்கலாம்.